வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமா மாவு
அசைத்து இசைத்தது வளைக்கரம்தான், இசைந்து இசைத்தது புது ஸ்வரம்தான்.
பாருங்க, இதை வந்து கொதிச்சு வந்து
சிரித்த சிரிப்பொலி சிலம்பொலி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Samayal sei. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரா வந்து ஒரு உருளைக்கிழங்கு குழம்பு செய்ய போறாங்க. மூக்கல்ல போட்டு உருளைக்கிழங்கு குழம்பு நல்லா சூப்பரான தட்டு இட்லி செய்யறாங்க. ரொம்ப அருமையா இருக்குங்க இந்த காம்பினேஷன். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க இதெல்லாம் வந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. நம்மளுடைய வீடியோ பாக்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி குக்கர்ல போட்டு வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து 1 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டு வச்சிருக்கிறேன். மூக்கடல பாத்தீங்கன்னா இது நைட்டே வந்து ஊற வச்சு வச்சிருந்தாங்க. வெள்ளை மூக்கடல வரும்ல, அதுதான். இதையும் பாத்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கோட சேர்த்துடுறாங்க. சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா சேர்த்துக்கிறாங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதான்ப்பா. தண்ணி வந்து கொஞ்சமா ஒரு இங்க பாருங்க, உருளைக்கிழங்கு முழுகிற அளவுக்கு தான் தண்ணி வச்சிருக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து வச்சா போதுங்க. இப்போ வந்து இதை வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 விசில் போல வரட்டுங்க. அப்போ அதுக்கப்புறமா தான் நம்ம எடுத்துட்டு குழம்பு எப்படி செய்யலான்றத பாக்கலாங்க. இதுக்கு ஒரு மசாலா வந்து தேவைப்படுங்க. மசாலா வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நான் அரைச்சி வச்சிருக்கிறேன். என்னென்ன மசாலா அப்படின்றத பாக்கலாங்க. இங்க பாருங்க, தக்காளி வந்து 3 தக்காளி எடுத்துருக்கிறேன். தேங்காய் வந்து ஒரு தேங்காய் எடுத்துருக்குறாங்க. கொஞ்சமா வந்து வெங்காயம் போட்டு நல்லா அரைச்சி வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த குழம்புக்கு வந்து இந்த மசாலா போட்டு தான் நம்ம குழம்பு செய்ய போறோம். அவ்வளவுதான்ப்பா. குக்கர் வந்து அது பாட்டுக்கு நம்ம 3 விசில் வரட்டும். அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இட்லி வந்து ஊத்தி வச்சிடலாங்க. இட்லி மாவு பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி கலந்து தான் வச்சிருக்கிறேன். இப்போ ஊத்தி வச்சுக்கலாம். இப்போ இந்த இட்லி பாத்திரத்துல தண்ணி சேர்த்துக்கிறாங்க. தண்ணி கொஞ்சமா சேர்த்தா போதும். இது அப்படியே கொஞ்ச நேரம் வந்து சூடாகட்டும். கேஸ் வந்து உருளைக்கிழங்கு கொஞ்சம் அதிகமாவே வச்சுக்கிறாங்க. அப்பதான் வந்து சீக்கிரமா வந்து வேகும். இப்ப பாருங்க, இந்த இட்லி மாவு வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நான் கலந்து வச்சிருக்கேன். பாருங்க, சூப்பரா இருக்கும் இந்த இட்லி. இது இந்த மாவு வச்சு இட்லி ஊத்துனா நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு இட்லி ஊத்திக்கலாங்க. ஊத்திட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா வந்துச்சுன்னா நம்ம இன்னொரு இட்லி வந்து ஊத்தி வச்சுக்கலாம். தட்டு இட்லி ஸ்டாண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வீட்டுல வந்து வாங்கி வச்சிருக்காங்க. அதனால நான் இதுலயே ஊத்திக்கிறேன். உங்ககிட்ட இல்லைன்னா நார்மல் இட்லி பாத்திரத்திலேயே வச்சு இட்லி ஊத்தி எடுத்துக்கலாம். பாருங்க, இட்லி இன்னைக்கு துணி போட்டு தாங்க நான் ஊத்த போறேன். ஒயிட் கலர் கிளாத் வந்து கட் பண்ணி வச்சிருக்காங்க. உங்களுக்கு துணி துணி வந்து போட்டு ஊத்த விருப்பம் இல்லைன்னா எண்ணெய் கூட வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி இட்லி ஊத்துனா பாத்தீங்கன்னா எங்களுக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது அப்படின்றதுனால இன்னைக்கு இட்லி துணி வச்சுதான் இப்ப எப்படி இட்லி ஊற்றி போறேன் அப்படின்றத பாக்கலாங்க. ஃபர்ஸ்ட் இந்த துணியை வந்து நல்லா நனைச்சிடணும். நனைச்சிட்டுனா இப்போ வந்து இந்த துணியை வந்து இதுக்கு மேல வந்து வச்சுக்கலாம். அவ்வளவுதான்ப்பா. அடுத்து என்ன, நம்ம வந்து இட்லி மாவை எப்படி ஊத்துறோன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு வந்து இட்லி பெரிய இட்லி வேணும்னா நீங்க பெரிய பெருசா ஊத்திக்கலாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் நல்லா மெலிசா வந்து தோசை பதத்துக்கு இருந்தா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனால நான் இன்னைக்கு அது போலதான் வந்து ஊத்த போறேன். இப்ப அப்படியே வாங்க இட்லி எப்படி ஊத்துறேன்னு சொல்லி பார்க்கலாம். மாவு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாட்டி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ஆல்ரெடி நான் வந்து இட்லிக்கு வந்து எந்த கன்சிஸ்டன்சில வந்து இட்லி மாவு ஊற்றுவோமோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் கலந்துதான் வச்சிருக்கிறேன். அதுல இருந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா மாவு எடுத்து அப்படியே ஊத்திக்கலாங்க. பாருங்க, ஊத்திட்டோம்னா இது இப்படிதாங்க இருக்கும். இது போல வந்து நம்ம சுத்தி வச்சோம் அப்படின்னா வந்து சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா எல்லா பக்கமும் மாவு வந்து போயிடுங்க. அவ்வளவுதாங்க. சூப்பரா தட்டி இட்லி ஊத்திட்டேன்னா இப்போ வந்து இந்த ஸ்டாண்ட்ல வந்து வச்சுக்கலாம். கீழே இருக்கிற ஸ்டாண்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் எப்பவுமே வந்து இட்லி ஊத்தி வைக்க மாட்டாங்க. மேல இருக்கிற ஸ்டாண்டில் தாங்க ஊத்துவேன். ஊத்திட்டு நம்ம இது போல லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து நம்ம இவ்வளவுதான் ஆட்டினாலும் பாத்தீங்கன்னா உழுவே உழாதுங்க. அப்படியே இதை தூக்கி நம்மளுடைய இட்லி பாத்திரத்துல வந்து வச்சுட்டு அப்படியே மூடி வச்சிடலாங்க. தண்ணி வந்து நல்லா சூடாகி ஒரு இட்லி வந்து எப்படி வருதுன்னு சொல்லி நம்ம பாத்துக்கலாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இட்லி ஊத்தி வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம இது வேகறதுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த தட்டெல்லாம் வந்து நான் துணி போட்டு மாவு ஊத்தி ரெடி பண்ணி வச்சிடுறேன். பாத்தீங்கன்னா வெந்துருச்சான்னு சொல்லி பாக்கலாங்க. இட்லி பாருங்க, இந்த லாக் எடுத்து தள்ளிட்டோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து இட்லி வருங்க. நல்லா இருக்கு பாருங்க. நல்லா சூப்பர் சாஃப்டா வந்து இட்லி வந்திருக்கு. இப்போ இதே போல வந்து எல்லா மாவும் எல்லா இட்லியும் வந்து நான் ஊற்றி வச்சுக்கிறாங்க. நான் 3 தட்டு எடுத்துருக்கிறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா 5 தட்டு இருக்குங்க. கீழே வந்து இருக்கிற தட்டை வந்து நான் எப்பவும் வைக்க மாட்டேன். அதே போல வந்து இட்லி வைக்கலாங்க. இப்ப எல்லா மாவையும் ஊற்றிக்கலாம். அவ்வளவுதான். இதே போல வந்து எல்லா இட்லி தட்டுலயும் மாவு போட்டு வச்சுக்கலாம்.
முடிஞ்சிருச்சு.
ஒரு கரண்டி ஊற்றிக்கிறாங்க மாவு, அதிகமாலாம் நான் ஊற்றல. கரெக்டாக ஒரு கரண்டி ஊற்றி அப்படியே நம்ம இது போல வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து தட்டு இட்லி ரெடி. இதே மாதிரி வச்சு லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணிட்டோம்னா பாருங்க கீழே வந்து உள்ளாது. அப்படியே வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். குக்கர் பார்த்தீங்கன்னா 3 விசில் வந்தாச்சுங்க. இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு காத்தெல்லாம் எடுத்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு வந்து தோல் உரிச்சு எடுத்து வந்துடுறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. உருளைக்கிழங்கு வந்து நல்லா தான் வெந்துட்டு இருக்கும். பாருங்க, சூப்பரா வந்து உருளைக்கிழங்கு வந்து வெந்துட்டு தான் இருக்கு. இந்த அளவுக்கு வந்து வெந்தாலே போதும், வெந்துட்டு தாங்க இருக்கு. இப்போ இதை தோல் உரிச்சு எடுத்துன்னு வந்துடுறேன். இந்த மூக்கல்லையும் பாத்தீங்கன்னா சூப்பராகவே வெந்துட்டு தான் இருக்கு. இப்போ நான் இந்த உருளைக்கிழங்கு வந்து தோலெல்லாம் உரிச்சு எடுத்து, உருளைக்கிழங்கு பாத்தீங்கன்னா தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துன்னு வந்துக்கிறாங்க. இப்போ வாங்க இதை வச்சு குழம்பு எப்படி செய்யறன்றதை பாக்கலாங்க. ரொம்பவே சிம்பிளா செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பர்த்துன்னு வச்சுக்கிறாங்க. கடாய் வந்து வச்சுக்கிறேன். இது வந்து நல்லா சூடாகட்டும். அடுப்பு ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. எண்ணெய் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இது போல வந்து குருமா மாதிரி செஞ்சுட்டு இட்லி கூட வச்சு சாப்பிட்டா வேற லெவல்ல இருக்கும். கண்டிப்பா நீங்களும் உங்க வீட்டுல இதே போல சமைச்சு சாப்பிட்டு எப்படி வந்துச்சுன்ட்டு மறக்காம சொல்லுங்க. இப்போ கடுகு சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டுங்க. பாருங்க, கடுகு நல்லா பொரிஞ்சாச்சு. இதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா நம்ம கிளீன் பண்ணி வச்சிருக்கிற புதினா சேர்த்துக்கிறாங்க. அடுத்ததா வந்து கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த ஸ்டேஜ்ல சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வதங்கணுங்க. அப்பதான் வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த குருமா வந்து பாத்தீங்கன்னா இட்லிக்கு மட்டும் இல்லாம தோசைக்கும் நல்லா இருக்குங்க. சாதத்துக்கு கூட வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் உங்க வீட்டுல இதே போல குருமா செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல் இருக்குங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போகணுங்க. போய் நல்லா ப்ரௌன் கலரா வந்து வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம காரத்துக்கு வந்து காரத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பாத்தீங்கன்னா நல்லா வதங்கியாச்சு. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காரத்தூள் சேர்த்துக்கிறாங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எங்க வீட்டுல குட்டி சாப்பிடுறாங்க அப்படின்றதுனால எப்பவுமே வந்து காரம் கம்மியா தாங்க சேர்த்துப்பேன். சேர்த்துட்டு உடனே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. இல்லைன்னா டக்குன்னு வந்து அடி பிடிச்சிரும் அப்படின்றதுனால தண்ணி சேர்த்துட்டேன். அடுத்ததா நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற பட்டாணியும் உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாங்க. இந்த மூக்கல்ல போட்டு குழம்பு செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். சுண்டெல்லாம் நம்ம தாளிச்சு கொடுத்தாலையும் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க.
இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. குழம்பு வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அந்த மசாலா அரைச்சி வச்சிருந்தேன்ல, இதையும் பார்த்தீங்கன்னா அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ரொம்ப அருமையா இருக்கும் இந்த குழம்பு. கண்டிப்பா நீங்களும் வந்து உங்க வீட்டுல சமைச்சு பாருங்க. குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். உப்பு போடலாங்க. உப்பு மட்டும் கொஞ்சமா போட்டுக்கிறேங்க. உப்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்பு வந்து ரொம்ப அருமையா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் வந்து இதே போல வந்து சமைச்சு பாருங்க. தண்ணி வேணும்னாலும் பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இட்லி பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா வந்து வெந்துருக்குங்க. நம்ம எந்த அளவுக்கு வந்து இட்லி ஊத்தி வச்சிருந்தோம் பாருங்க, டபுளா வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து பஃப்னு வந்து இருக்கு. மாவு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சில மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. குழம்பு பாருங்க சூப்பரா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிச்சிச்சு அப்படின்னா சூப்பரான நம்மளுடைய உருளைக்கிழங்கு மூக்கல்ல போட்ட குருமா வந்து ரெடி ஆயிடுங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்க இதுலயே வந்து கரம் மசாலா போட்டுக்கலாம். பட்டை லவங்கெல்லாம் அரைச்சி போடுறதா இருந்தா போட்டுக்கலாம். எங்களுக்கு வந்து அது போல வந்து போட்டா பிடிக்காது அப்படின்றதுனால நான் போடலாங்க. இப்ப பாருங்க இட்லி வந்து சூப்பரா வந்து வெந்தாச்சு. இந்த இட்லியை வந்து எடுத்துடலாம்பா. இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டு வச்சுக்கிறேங்க. நம்ம இன்னொரு இடத்துல நம்ம ஊற்ற போறோம்ல, அதனால ஹாட் பாக்ஸ்ல வந்து நான் இட்லி எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த லாக்கை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் தள்ளலாங்க. இந்த பக்கமும் தள்ளலாம், இந்த பக்கமும் தள்ளலாம். உங்களுக்கு எப்படி வாட்டம் இருந்தா அது போல வந்து தள்ளிட்டு ஒரு தட்டை எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரா பாத்தீங்கன்னா இட்லி வந்து வந்துருங்க. இந்த இட்லி வந்து சும்மா அப்படியே மேலாப்புல வந்து தண்ணி தெளிச்சு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப அருமையா வந்து வருங்க. அப்படியே இந்த ஒரு இட்லி வந்து எடுத்து நம்ம மேல வந்து அப்படியே தள்ளிடலாங்க. நம்ம இது போல நம்ம துணி போட்டு செஞ்சோம் அப்படின்னா வந்து ரொம்ப வந்து சூப்பரா வருங்க இட்லி எடுக்க வந்து. அதே நீங்க எண்ணெய் போட்டு செஞ்சா இது போல வருமானா தெரியலங்க. நான் இது வரைக்கும் எண்ணெய் போட்டு செஞ்சதே இல்லை. பாருங்க சூப்பரா வந்து துணியில வந்து அந்த அளவுக்கு வந்து ஒட்டாம ரொம்பவே வந்து அழகா வந்துருச்சு. இட்லி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா சாஃப்டா இருக்கு பாருங்க. இந்த இட்லி வந்து அப்படியே வச்சுக்கலாம். இதே போல வந்து பாத்தீங்கன்னா எல்லா இட்லியும் நான் எடுத்துக்கிறேங்க. ரொம்ப அருமையா இருக்குங்க. 4 இட்லி சாப்பிட்றவங்க 2 இட்லி சாப்பிட்டாலே போதுங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா ஃபில்லிங்கா ஆயிடுங்க. நம்மளுக்கு இட்லி ஊத்தி வைக்கவும் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாவே ஒரு ஒரு கரண்டி எடுத்தோம் அப்படின்னா அப்படியே வந்து ஊத்தி ஊத்தி வச்சிடலாங்க. ரொம்பவே சுலபமா தான் இந்த இட்லி செய்யறது. கண்டிப்பா நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா இதே போல இட்லி ஸ்டாண்டு, தட்டு இட்லி ஸ்டாண்டு வந்து வாங்கி வச்சுட்டு உங்க வீட்லயே நீங்களும் வந்து இதே போல வந்து செஞ்சு பாருங்க. அதுவும் இந்த குருமாக்கும் இட்லிக்கும் வச்சு சாப்பிட்டா வேற லெவல்ல இருக்குங்க.
குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்க. நல்லா வந்து கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். வந்ததுக்கு அப்புறமா சூப்பரா வந்து உருளைக்கிழங்கு குருமா வந்து ரெடி ஆயிடும். இட்லி வந்து பாருங்க துணியில ஒட்டாம எவ்வளவு அழகா வருதுன்னு சொல்லி. கண்டிப்பா வந்து நீங்களும் இட்லி வந்து இது போல இட்லி வேக வைக்கிறீங்கன்னா துணி போட்டு வேக வைங்க. நல்லா ஒயிட் கலர் கிளாத் எடுத்துக்கோங்க. கலரா ஏதாவது போட்டீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா இட்லியில வந்து பாத்தீங்கன்னா சாயம் முச்சிரும் அப்படின்றதுனால ஒயிட் கலர் கிளாத் எடுக்கிறேங்க. சூப்பரான தட்டு இட்லி வந்து ரெடிங்க. இட்லி பொடி வந்து செய்யறது ஆல்ரெடி நம்ம சேனல்ல வந்து வீடியோ இருக்குங்க. அதை பார்த்துட்டு நீங்க இட்லி பொடி கூட செஞ்சு மேல வந்து பாத்தீங்கன்னா நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் போட்டு இட்லி பொடி அப்படியே தூவி சாப்பிட்டீங்கன்னா அதுவும் வந்து பாத்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ வந்து இதே போல வந்து நான் இன்னொரு அரிசி வந்து இட்லி ஊத்தி வச்சுக்க போறேங்க. அதுக்கப்புறமா நம்ம சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா நம்ம சுடு சுடா ஊத்தி கொடுத்தோம் அப்படின்னா நல்லாவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளவுதான். சூப்பரா வந்து குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்தாச்சா. இந்த ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம லாஸ்டா வந்து எடுத்து வச்சிருக்கிறோம் பாருங்க. கொத்தமல்லி புதினாவும் எடுத்து வச்சிருக்கிறேன். புதினா வந்து கண்டிப்பா இது போல குழம்புக்கெல்லாம் சேர்த்து பாருங்க. ரொம்பவே வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நான் எடுத்து கீழே வச்சிடுறேங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த அடுப்புல வந்து ஸ்நாக்ஸ் செய்ய போறேங்க. ஸ்நாக்ஸ்க்காக பச்சை வேர்க்கடலை வந்து போட்டு வச்சிருக்கிறேங்க. இதை மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு 4 விசில் வந்துச்சுன்னா ரொம்பவே வந்து சூப்பரா இருக்கும். இது ஒரு 4 விசில் வருஷங்க. அதுக்குள்ள நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. நம்மளுக்கும் பசிக்குள்ள, அதனால வந்து சாப்பிட்டுக்கிறாங்க. இட்லி வந்து பாத்தீங்கன்னா நான் அந்த அளவுக்கு வந்து சாப்பிட மாட்டேங்க, சாப்பிடவே மாட்டேன். இன்னைக்கு உங்களுக்காக இட்லி சாப்பிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. மறக்காம நம்மளோட வீடியோ பாக்குறவங்க லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. குழம்பு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பரா வந்து தல தல தலன்ட்டு இருக்குங்க. இப்போ குழம்பு போட்டுக்கலாங்க. நல்லா இந்த பட்டாணியோட வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். மூணு வச்சிடறோம்பா. வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நல்லா வந்து சாஃப்டான பஞ்சு போல தட்டு இட்லி செஞ்சிருக்கிறேன். அடுத்ததா உருளைக்கிழங்கு பட்டாணி எல்லாம் போட்டு கிரேவி செஞ்சுட்டாங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பாக்கலாங்க. இட்லி பாருங்க, அப்படியே பஞ்சு போல இருக்கு சாஃப்டா. இந்த குருமாவோட வந்து நல்லா வந்து தொட்டு இந்த உருளை பட்டாணி இருக்குல்ல, இந்த மூக்கல்ல இதை வச்சு ஒரு உருளைக்கிழங்கு கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா சுட சுட இருக்கு அப்படின்றதுனால கொஞ்சம் கஷ்டமா தாங்க இருக்கு சாப்பிட. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இட்லி சாப்பிடாத எனக்கே பாத்தீங்கன்னா இன்னொரு இட்லி வச்சு சாப்பிடணும் போல இருக்குங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பா இதே போல உங்க வீட்லயும் சமைச்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா சமையல் செய் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.